அந்த காலத்தில் மன்னர்கள் போயிட்டு வந்து இருந்தது. இதுக்கு மேலே ஒரு பெரிய உருண்டை கல் ஒன்று நின்றுருந்துச்சு. அதை மண்ணை அடித்து உருளவும் உளுந்தது நேராக உள்ள போய்.
இங்கே உள்ளங்க கொணா கொணா குப்பையை கொட்டி தான் அப்படி ஆச்சு. இல்லைன்னா நல்லா தான் இருந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா.
திருச்சி அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது உச்சியில் வீற்றிருக்க மலைக்கோட்டை விநாயகர் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், கல்லணை, ஒரு சர்ச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி பெரிதும் யாருக்கும் தெரியாத, ஏன் திருச்சியில் உள்ள மக்களுக்கே தெரியாத ஒரு மறைக்கப்பட்ட வரலாற்று இடம் இருக்குங்க.
இந்த இடத்துல ஒரு சுரங்க பாதையும், அதாவது அந்த சுரங்க பாதை பாத்தீங்கன்னாக்க 5 இடங்களுக்கு போறதா சொல்லி இங்க உள்ளவங்க சொல்றாங்க. சோ அந்த சுரங்க பாதையும் மேல இருக்கக்கூடிய ஒரு காவல் கோட்டையும் இருக்க இடத்துக்கு தான் நம்ம பாக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சிக்கு போற வழியில அரியமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குங்க.
முதல்ல திருச்சி மாநகரத்தை பற்றி ஒரு சின்னதாக குறிப்பு பார்த்துடலாங்க. காவேரி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்க இந்த திருச்சி மாநகரம் மாநிலத்தோட 4வது பெரிய நகரம். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் முற்கால சோழர்களோட தலைநகரமாக இருந்து ஆதிக்கம் செய்யப்பட்ட இடங்க. பின்ன பல்லவர்களோட கைவசமாக போய், ஆனால் அவங்க அதை பெருசாக சரிவர பாதுகாக்காதனால பல முறை போர்களால் பாண்டியர்களோட கைவசம் போய் பின்ன மறுபடியும் சோழர்களோட கைவசமாக ஆனது. அதுக்கப்புறமா சோழ பேரரசோட வீழ்ச்சிக்கு பின்ன விஜயநகர நாயக்கர்களோட கோட்டையாக மாறிச்சு. 1565 இவங்களோட பேரரசு வீழ்ச்சி ஆனதுக்கு அப்புறமா மதுரை நாயக்கர்கள், மராட்டியர்கள், நவாப்கள், பிரெஞ்சு ஆட்சி, அப்புறமா கடைசியா பிரிட்டிஷோட கைவசமானுச்சுங்க. கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டுல பிரிட்டிஷ் அண்ட் பிரெஞ்சுக்காரங்களோட போராட்டம் நடந்தப்போ கர்நாடக போர்களை வந்து எதிர்த்து போராடின முக்கிய இடங்கள்ல இந்த திருச்சியும் ஒன்று. இப்போ நம்ம பார்க்க போற இந்த இடம் ரெண்டு மிகச்சிறிய விஷயங்களுக்கு அடித்தளமும் அண்ட் அடையாளமும் கூட. ஒன்று சோழர்கள் பயன்படுத்தின சுரங்கப்பாதை, அண்ட் நம்ம முன்ன பேசின அந்த கர்நாடக போர் நடந்த ஒரு முக்கியமான பகுதியும் கூட. இந்த இடம் இப்போதைக்கு நம்ம சராசரியாக வாழ்கிற மக்களோட இருப்பிடங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குங்க. அதாவது அரியமங்கலம் மெயின் ரோட்லேருந்து வந்தால் இந்த குட்டி தெரு வழியாக நம்ம அந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அங்கே வழியாக வந்தீங்கன்னா ஒரு பாறை குன்று தெரியுங்க. அந்த குன்று மேலே போகிறதுக்கு ஒரு சந்து இருக்கும். அந்த சந்துமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வீடுகள் நிறைஞ்சிருக்கிறதுக்கு நடுவில் தான் போகிற மாதிரி இருக்கும்.
எப்படி நான் போகணும்? ஆமா, மலையில அந்த அங்க ஏதோ ஒரு சுரங்க பாதை இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எதுனா இதான் சுரங்கமா?
அந்த காலத்தில் ராஜராஜ சோழனில் இருந்த யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து உள்ள குதிரையில் எல்லாம் வரலாம், அந்த அளவுக்கு உள்ள நல்லா இதாக இருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையில பாதி தடவை போயிருக்கோம். போனதெல்லாம் இப்போ வந்து எல்லாம் மழை பெஞ்சு இந்த மண் இதெல்லாம் அரிச்சிட்டு போனதெல்லாம் குப்பை போட்டு எல்லாம் மூடி இதை பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
இதுலேருந்து நேராக போனால் மலைக்கோட்டைக்கிட்ட சுரங்கப்பாதை இருக்குது. அதில் வந்து மேலே மலையில் ஏறி உள்ளுக்கு போனோம்னா நடு சென்டரில் போனோடனே கம்பி கேட்டு போட்டிருக்கோம். அதில் தான் அந்த சுரங்கப்பாதைக்கு அளவு.
இந்த பாறை வந்து ஆல்ரெடி வந்து ரோட்டுக்காக இது பண்ணாங்க. கவர்மெண்ட்டில் இது பண்ணி ரோட்டுக்கு போட எல்லாம் ரோடுல ஏறினாலும் பவுடர் ஆகி போயிடும், மாவு கல். அதனால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதனால் மக்களுக்கு வந்து இது பண்ணது புறம்பாக்கா இருந்துச்சு. இப்போ எல்லாத்துக்கும் பட்டா கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட்டில்.
அதனால இந்த இடம் முழுக்க அப்படியே விட்டுட்டாங்க.
அப்படியே விட்டுட்டாங்க. அது ஒன்று.
வந்தவங்க வந்துட்டு இந்த சுரங்கப்பாதை பத்தி இதை பத்தி எதுவுமே சொல்லலையா? எதுவுமே பண்ணலையா?
இருந்தது தான் அந்த காலத்தில் மன்னர்கள் போய்கிட்டு வந்து இருந்தது. அப்போ அந்தரங்கமாக போய்கிட்டு இருந்த இடம். அவங்க யூஸுக்கு விட்டதுக்கப்புறம் அப்படியே இருந்து இருந்து மழை தண்ணி பெய்ய பெய்ய மண் சரிச்சு சரிச்சு உள்ளே போய் எல்லாம் ஃபுல்லாக அடைச்சிருச்சு. பாதை எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால தான் மொத்தம் 5 இடம் ஆரம்பிக்குது. தஞ்சை பெரிய கோயிலேருந்து ஆரம்பித்தோம்னா நேராக திருக்காட்டுப்பள்ளி பூதலூர் கோயிலுக்குள்ள ஒரு சுரங்கம். அங்கேருந்து உள்ளே பூந்து நேராக வந்தோம்னா மலைக்கோயில், திருவெறும்பூர் மலைக்கோயில்கிட்ட இருக்கும். அதுக்குள்ளேருந்து உள்ளே பூந்து வந்தால் இங்கே வெளியில் வருவாங்க. இதுக்கு உள்ளே பூந்தா நேராக மலைக்கோட்டையில் போய் மேலே ஏறிடுவாங்க.
ஓ, இவ்ளோ இருக்கானா?
5 பேர் வரும். அந்த இதில் வந்தது அப்படியே விட்டாங்க. அவங்க யூஸ் முடிஞ்ச அப்புறம் ஒரு யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. சின்ன பிள்ளைலாம் உள்ள ஐஸ் பால் விளையாடுற வரைக்கும் பாதி தூரம் போயிருக்கோம்.
ஓ, ஐஸ் பாய் விளையாடுற அளவுக்கு.
அதுதான் விளையாடுவோம் நாங்கள். உள்ளது ஆழமாக இருக்கும், குதிச்சு அதில் தான் விழுந்து விளையாண்டு இருந்தது. இந்த மழை பெஞ்சு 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 தண்ணி இது பண்ணுச்சு. இதுக்கு மேலே ஒரு பெரிய உருண்டை கல் ஒன்று நின்றுடுச்சு. அதை மண்ணை அடித்து உருளவும் உளுந்தது நேராக உள்ளே போய் அந்த பாதையை லாக் பண்ணிடுச்சு. அப்படியே சுத்தமாக போக முடியாத அளவுக்கு அடைச்சிருச்சு ஃபுல்லாக.
ஓ,
அதுக்கப்புறம் ஒன்றும் போக முடியாது. இருக்க இருக்க மண் இறம் எவ்வளோ தூரம் மேலே ஆச்சு பார்த்தீங்களா இல்லைங்களா? இப்போ தர மாதிரி இருக்குது.
ஆமா.
அது ஒரு எப்படி வச்சாலும் 10 அடி ஆழம் பள்ளமாக இருந்த இடம்.
ஓ, 10 அடி இருந்ததுன்னா அது 10 அடியில இறங்கி போய் விளையாடுவீங்களா?
இன்னைக்கு இப்போ ஆமாம், இன்னைக்கு ஒன்று கீழே பாறை மாதிரி படி மாதிரி இறங்குற மாதிரி ஸ்டெப்பு இருக்கும். அதில் இறங்கி போய் விளையாடுறது. சின்ன பிள்ளைகள் அப்போல்லாம் எங்கே பயம், உள்ளே பூந்து இதுக்குள்ளே தான் விழுந்து இது வழியாக அப்படி இந்த ஓட்டுக்கு விளையாடலாம் வெளில ஓடியாகும். இப்போதான் அந்த இடமே இல்லாத அளவுக்கு போயிடுற மாதிரி ஆகிப்போச்சு.
அப்படிதானா? இதை மீட் எடுக்கிறதுக்குலாம் யாருமே எந்த ஸ்டெப்புமே எடுக்கல.
வந்து பார்த்தாங்க, ஆஃபீஸர்லாம் வந்து பார்த்தாங்க. அது ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு அவங்களே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆமாம், 2-3 வாட்டி ஆஃபீஸர் வந்து பார்த்தாங்க, எல்லாம் இது பண்ணி பார்த்தாங்க. உள்ளேயே போக முடியாத அளவுக்கு அவங்களும் கேமராலாம் விட்டு பார்த்தாங்க. ஒன்றும் யூஸுக்குலன்னு தான் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படியே. அதுக்கப்புறம் அப்படி யாரும் வரவே இல்லை. முதல் ஒருத்தர் வந்தார், இப்போ நீங்கள் வந்துருக்கீங்க, அவ்வளோதான்.
கீழே வந்து ஒரு அதாவது ஸ்டெப் மாதிரி இருக்கும். கீழே ஸ்டெப்பில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை மேலே குதிரையில் வரலாம். ஆனால் உள்ளே வந்து ஃபுல்லாக வெறும் மணல் பகுதி தான்.
ஓ,
கீழே மணல் தான் ஃபுல்லாக. அதாவது காவேரி ஆத்து மணல் மாதிரி நல்லா தூய்மையாக வெறும் மணலாக இருக்கும். பாதி தொலை போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் முதல்ல போய் விளாண்டுருக்கோம், நல்லா கூலிங்காக நல்லா இதாக இருந்துச்சு.
எல்லாம் ஆளுங்க முன்னாடி வந்து இறங்கி பார்ப்பாங்க, கொள்ளுவாங்க. இப்போதான் வந்து இந்த கண்டது கிடையாதுல குப்பையில தள்ளி விட்டு எல்லாம் அசிங்கமாக கிடக்கு.
ஓ, மழை காரணத்தினால இப்படி ஆயிடுச்சாமா, இல்ல சும்மா இங்க இருக்கவங்க குப்பைங்க போட்டு இந்த மாதிரி மூடி?
இங்கே உள்ளங்க கொண்டா கொண்டா குப்பையை கொட்டி தான் அப்படி ஆச்சு. இல்லைன்னா நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் குப்பை போடுறதுக்கு வேலை கிடையாது. அங்கேருந்து கொண்டாந்து கொண்டாந்து கொட்டி இங்கே கொண்டாந்து கொட்டி கொட்டி விட்டுருவாங்க. அது பூரா கோழி கிண்டி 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 உள்ளுக்க கொட்டி அசிங்கம் பண்ணிடுச்சு.
இப்போ இங்க பாக்கிறோம் பாத்தீங்களா, ஒரு காம்பவுண்ட் மாதிரி இருக்குல்ல, அந்த காம்பவுண்டுக்குள்ளதான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குட்டியா ஒரு பாதை மாதிரி அமைச்சிருந்திருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்க வந்து அந்த சுரங்க பாதை. நான் கூட ஏதோ மலை மேல இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அது அப்படி கிடையாது. இந்தோ இங்க தெரியுது பாத்தீங்களா, இவ்வளோ குப்பை கூளங்களுக்கு நடுவுல இந்த கோழிங்கெல்லாம் நிக்குது பாத்தீங்களா. இந்த இடத்துலதான் அந்த சுரங்க பாதை இருந்திருக்கு. ஆனா இது காலப்போக்குல மேல இருந்த கல் வந்து உருண்டி கீழே விழுந்தங்காட்டி என்ன ஆயிடுச்சுனாக்கா ஃபுல்லாவே வந்துட்டு உங்களுக்கு அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்க உள்ளவங்களாம் அந்த குப்பைகளை கொட்டி கொட்டி அதுக்கப்புறம் மலைகள்ல வந்துட்டு மண்ணெல்லாம் சரிஞ்சு இந்த இடம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே மூடி போயிடுச்சு. இந்த மலை இருக்கா, சோ அந்த மலைகளுக்கு நடுவுல கீழே தான் அதுவும் அந்த முகுடு மாதிரி, அதாவது எப்படி சொல்றது, மூடி இருக்கக்கூடிய இடத்துல இந்த குகையை வந்து அமைச்சிருக்காங்க. குகையில சுரங்கப்பாதை. ஆனா சுத்தமா உள்ள போகவே முடியாதுங்க, பயங்கரமா ஸ்மெல் அடிக்குது. இந்த கீழே தெரியுது பாத்தீங்களா, சுத்தமா போக முடியல. பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் எவ்வளவு குப்பை குளம் இருக்கு, உள்ள எவ்வளவு கோழிங்க நின்று அதெல்லாம் சீச்சு வித்துட்டு இருக்கிறதுனால காத்து வேற பயங்கரமா அடிக்குதா, ஸ்மெல் தாங்க முடியலங்க, பயங்கர ஸ்மெல்லா இருக்கு. இப்போ இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இது கிட்டத்தட்ட 10 அடி ஆழம் வந்துட்டு உள்ள வந்துட்டு ஆழமா இருக்கக்கூடிய இடமா. ஆனா அந்த இடமே வந்துட்டு மறைஞ்சு போற அளவுக்கு இவங்க குப்பையை கொட்டி வச்சிருக்காங்கன்னா அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. சோ இதுக்கு மேலேயே பாத்தீங்கன்னாக்கா காவல் காக்குற இடமான ஒரு காவல் கோட்டை கூட இருந்திருக்கு. வாங்க அந்த இடத்தையும் நம்ம போய் பாத்துடலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த குன்றோட உச்சி கூட பார்த்தீங்கன்னா வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு அடையாளம். அண்ட் இந்த பாறைகள் எல்லாமே இமயமலைக்கு முன்னிலேருந்து உருவானதான். அதாவது எரிமலைகளோட வெடிப்பால் உருவான ஒரு பாறைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஃபாசில் பாறைகள்ங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் 3 மலைகள் இருக்குங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எறும்பீஸ்வரர் கோயில் மலை, அடுத்து இந்த பிரெஞ்சு பாறை, மூணாவது நம்மளோட மலைக்கோட்டை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் உருவானதாக தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பாறைக்கு ஏன் பிரெஞ்சு பாறை அப்படின்னு சொல்லி பேர் வந்ததுன்னா, கர்நாடக போறப்போ சந்தா சாஹிப் அண்ட் பிரெஞ்சு படை தன்னோட படையை ஸ்ரீரங்கத்தில் இருக்க ஆங்கிலேயர்களை கைது செய்யறதுக்காக நிறுத்திட்டு இன்னொரு படையை இந்த பிரெஞ்சு பாறை அண்ட் எறும்பீஸ்வரர் கோயில் வரைக்குமே நிறுத்தி வச்சு சண்டை போட்டிருக்காங்க. அப்படி சண்டை போடுறப்ப பார்த்தீங்கன்னாக்க இந்த 3 இடங்கள்லையுமே இந்த பிரெஞ்சு பாறையில தான் எதிரிகளை தாக்குறதுக்கும் அவங்கள அழிக்கிறதுக்கும் ரொம்ப இலகுவாக வந்து இருந்திருந்திருக்கு. ஸோ பிரெஞ்சு படை இந்த இடத்த அதிக அளவு பயன்படுத்தினதுனாலேயே இந்த பாறைக்கு பிரெஞ்சு பாறை அப்படின்னு சொல்லி பேர் வந்ததா செவிவழி செய்திகள் வந்து நம்ம கிட்ட கிடைச்சதுங்க.
மலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா 2-3 விஷயம் சொன்னாங்கங்க கீழே உள்ளவங்க. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு வந்து சதுரங்க விளையாட்டுலாம் விளையாடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி விளையாடுறதுக்கான ஒரு டிராயிங் வந்து இங்க இருக்கு. அண்டு தண்ணி போறதுக்கான வழிபாதை இருக்கு, அப்புறம் அந்த மண்டபம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அந்த குட்டி பசங்க அங்க இறங்கி போறாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து நான் சொன்ன மண்டபங்க.
இப்போ இந்த மண்டபம் தண்ணி டேங்காக யூஸ் பண்ணப்படுதுங்க. ஆனாலும் இது பழங்காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மண்டபம் அப்படின்னு தான் இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அதாவது அரசர்கள் காலத்தை தான் இதை யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மேபி இது வந்து அந்த காவல் கோட்டையாக இருந்திருக்கலாம், இல்லையா வெடி மருந்துகள் வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு இடமா இருந்திருக்கலாம், எதுவாக வேணால் இருந்திருக்கலாம். பட் இதை பற்றின பர்டிகுலரான விஷயம் வந்து எனக்கு சரியாக தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த மலையில நின்று பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மலையில அங்க ஒரு மலை தெரியுது பாத்தீங்களா, ஸோ அந்த மலை பொன்மலைங்க, திருச்சிக்கு வர வழியில இருக்கக்கூடிய பொன்மலை. அண்ட் அதுக்கடுத்து அங்கேருந்து இந்த சைடு பாத்தீங்கன்னா இங்க ஒரு கோயில் மாதிரி தெரியுதுல்ல, ஸோ இதுதான் திருச்சியில இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான மலைக்கோட்டை, அதாவது திருச்சி ராக் ஃபோர்ட்னு சொல்லுவாங்கல்ல அந்த கோயில் அதுதான். இதுக்கடுத்து அப்படியே சுத்துனீங்கன்னு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு கோயில் மாதிரி குட்டியா தெரியுதா, ஒரு நிமிஷம் இதோ பாருங்க, அங்க ஒரு கோயில் தெரியுதுல்ல, ஸோ அது வந்து திருச்சி ஸ்ரீரங்கம். இப்படி எல்லாமே இந்த மலையில சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா இங்க பிரபலமா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்க்கலாங்க.
இவ்வளோ வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடம் இன்னைக்கு முழுக்க முழுக்க மறைஞ்சே போயிடுச்சுங்க. அதுவும் குப்பைகளுக்குள்ளே இந்த சுரங்கப்பாதை மறைஞ்சு போயிருக்குது. ரொம்பவே வருத்தமிக்க ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் மேலே போருக்காக யூஸ் பண்ண அந்த இடமே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ளவங்க எல்லாருமே டாய்லெட் போகிற ஒரு இடமா தான் யூஸ் பண்ணுறாங்க. அது அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வசதி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பாதுகாக்கலான்றது தான் நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன். உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.